அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அலகியோ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இமாம் புஹாரி முஸ்லிம் ராஹிம் ஹும் அல்லாவுகள் பதிவு செய்கிறார்கள் அப்துல்லாஹிபின் மறது அல்லாஹ் வன் ஹூமா அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதரிடமிருந்து நான் செவியேற்றேன் பை ந அண நாயும் ஊ லபன் அல்லாகுடைய தூதர் சொல்லுகின்றார்கள் நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு பாலுடைய கூவளைக் கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்டது நான் அதை குடித்தேன் அந்த குடித்த அந்த பால் என்னுடைய விரலுடைய நகங்கள் வழியாக வெளியேறும் அளவிற்கு முழுமையாக நான் குடித்தேன் அதற்கு பிறகு நான் அதை அந்த அந்த மீதி இருந்த பாலை அமர் அவர்களுக்கு குடிக்க கொடுத்தேன் அல்லாவுடைய தூதரை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள் தூதரே இது எதை குறிக்கிறது குறிக்கிறது அல்லாஹுடைய தூதர் அருந்திய பால் என்ன அது கல்வி அந்த கல்வியை அல்லாஹுடைய தூதர் யாருக்கு கொடுத்தார்கள் மீதி இருந்ததை அமர் அவர்களுக்கு கொடுத்தார்கள் தீனை பெற்றவர் இல்மை பெற்றவர் சத்தியத்தை பெற்றவர் சொர்க்கத்தை பெற்றவர் யா அல்லாஹ் இதை விட ஒரு மனிதருக்கு என்ன சிறப்பு வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களை இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் சாதிபுன் அபி வக்காஸ் ரத்தையல்லாக அன்பு அவர்கள் கூறுவதாக ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய மனைவிமார்களோடு கொண்டிருந்த பொழுது பிரமர் அவர்கள் உள்ளே வருகிறார்கள் உள்ளே வர அனுமதி கேட்கிறார்கள் பிரமர் அவர்களுடைய பெண்மணிகள் உடனடியாக ஹிஜாபை எடுத்துக்கொண்டு மறைமுகமாக மறை மறைவான இடத்திற்கு சென்று விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அலகி வசல்லம் அவர்கள் பிரமர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்ததற்கு பிறகு உமர் அவர்கள் உள்ளே வருகிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் சிரித்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் சிரித்து கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள் சொன்னார்கள் அல் ஹக் அல்லாஹ் சின்னக் அல்லாஹுடைய தூதரே உங்களுடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சியாக ஆக்குவானாக அஃது ஹக்கல்லாஹு சின்னக் யா அசுல் அல்லாஹ் அல்லாஹ்னுடைய தூதரே உங்களுடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சியாக ஆக்குவானாக அகிப்து மின்ஹா உல்லா இல்லாத்தி குன்னு ஐந்தி என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பெண்களை பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறார்கள் உன்னுடைய சப்தத்தை இடத்திற்கு சென்று விடுகிறார்களே அமர் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் இந்த பெண்கள் எனக்கு பயப்படுகிறார்களா ஓ பெண்களே உங்களுடைய நப்சுக்கே எதிரியாக இருக்கும் உங்களுடைய பெண்களே எனக்கு பயப்படுகிறீர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்களா அமர் அவர்களை பார்த்த அந்த பெண்கள் பதில் சொன்னார்கள் ஹைஜாபில் இருந்து கொண்டு நாங்கள் கூறினம் வ அந்த அஃபகு வ அஃபகுகுமின் ரசூல் இல்லா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட கோபம் கடினமான தன்மையைக் கொண்டவரே யா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட கடினமான கோபமான தன்மையைக் கொண்டவரே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் உல்லாஹ் சொல்லுல்லாஹ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஈகன் ய வியபுனல் கத்தா வல்லதீன சீவியதே மா ல கிய க செய்தான் சாதிகன் ஃபஜ்ஜன் கத்தூ இல்லா சலக ஃபஜ்ஜன் வைர ஃபஜ்ஜி அமர் அவர்களே நீங்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் எது அல்லாஹ்வின் எதிரியாக இருக்கக்கூடிய செய்தான் உங்களை பார்த்து அந்த இடத்தை விட்டு காலியாகி வேறொரு தெருவை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுகிறான் யா அல்லாஹ் யா அல்லாஹ் செய்தான் அல்லாஹுவை எதிர்த்து பேசியவன் அல்லாஹுடத்திலே சவால் விட்டவன் அல்லாஹுடைய அடியார்களை வழிகெடுப்பதற்காகவே அவகாசத்தை வேண்டி அந்த செய்தான் உமர் அவர்களை பார்த்தாலே உமர் அவர்களை யார் கூறுவது யார் கூறுவது முகமது ரசூல்லா சொல்லா ஒலைவு செல்லும் அமர் அவர்களே நீங்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் செய்தான் உங்களை விட்டு விரண்டு வேறொரு தெருவை நோக்கி சென்று விடுகிறானே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வெண்ணியத்துக்குரியவர்களே அழமறைபுனுல் சத்தா அவரது அல்லாஹ் அன் அவர்கள் சில இடங்களில் சில நேரங்களில் சில வார்த்தைகளை சொல்லுவார்கள் சில அறிவுரைகளை சொல்லுவார்கள் ஆனால் அந்த அறிவுரைகள் அல்லாஹுடைய தூதருக்கு வகையாகவே கொடுக்கப்பட்டுவிடும் சுஃபான் அல்லாஹ் அமரபுனு சத்தால் சில வார்த்தைகளை அறிவுரைகளை முன்வைப்பார்கள் அந்த அறிவுரைகள் அல்லாஹுவால் வகையாகவே முகம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் வரைகிற செல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டு விடும் ஒருமுறை உமர் இப்னுல் கத்தாப் রাদিয়াল্লাহு அவர்கள் அவகல் மகாமா இப்ராஹிம் இப்ராஹிம் আলাইஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தை கஅபாவில் அருகிலே இருக்கக்கூடிய அந்த இன்ற இடத்தை பார்த்து அல்லாஹுடைய தூதரின் இடத்தில் சொன்னார்கள் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லவ இத்தகதனா மின் மகாமி இப்ரா மகாமி இப்ராஹிமா முஸல்லா இந்த இடத்திலே நாம் ஏன் தொழுகையை நிறைவேற்ற நிறைவற்றக்கூடாது அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் அக் குலாலமின் வசனத்தை இறக்கினான் ஒத்தஹிதூமிம் மகாமி இபுராஹிம முசல்லாஹ் சுஹான் அல்லாஹ் நீங்கள் இந்த மகாமை இபுராஹிமை தொலைக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்னுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்களிடத்திலே உமர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய பெண்மணிகள் தெருக்களிலே வருகிறார்கள் வீதிகளிலே வருகிறார்கள் அப்போது ஆண்கள் தாய்மார்களிடத்திலே பேசுகிறோம் என்று பேசுகிறார்களே இதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடாதா அல்லாஹுடைய முப்பத்தி மூன்றாவது மனைவிடத்திலே நீங்கள் எதையாவது தேவைக்காக கேட்க நேர்ந்தால் திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் வலகி வசல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய மனைவிடத்திலே கோபம் கொண்டு அவர்கள் செலவிற்காக பணத்தை அதிகப்படுத்தி கேட்ட பொழுது அதற்காக கோபம் கொண்டு முப்பது நாட்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்தை விட்டு விலகி தனி அறையிலே தங்க ஆரம்பித்தார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே அல்லாஹுடைய அவர்கள் அறிவுரை செய்தார்கள் அல்லாஹுடைய தூதரை அவர்களுடைய மனைவிமாக நின்று கொண்டிருக்கிறார்கள் இந்த பெண்களை நீங்கள் தலாக்கு விடுங்கள் இப்படி உலகத்தை கேட்டு உங்களிடத்திலே வந்தால் இந்த பெண்களை நீங்கள் தலாக்கு விடுங்கள் இதைவிட சிறந்த பெண்களை அல்லாஹ் உங்களுக்கு மனம் முடித்து கொடுப்பான் அல்லாஹு ரபுல் வசனம் இறக்குகிறான் சொரத்து தகரி أين داود وسنم عسى ربه ان طلق ان يبذله ازواجا خيرا من كن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وابقار ثيبات وابقار فديت سوره التحريم أين داود وسنم يا خالق عمر سبحانك வசனம் இறங்கிக் கொண்டே பாவங்கள் அதிகமாக இருக்கிறது நன்மை குறைவாகத்தான் இருக்கிறது நீங்கள் தொழுகைக்கு சென்றால் மதுவை அருந்திய நிலையில் தொழுகையில் நிற்காதீர்கள் இப்படி மதுவை குறித்து வசனங்கள் மோசமாக இறங்குவதை பார்த்த அதை கண்டித்து இறங்குவதை பார்த்த அமரவர்கள் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹும் இந்த மதுவுடைய விஷயத்தில் தெளிவான ஒரு வசனத்தை யா அல்லாஹ் إذا ينقل كتلة الله رب العالمين، وسنة سيرك يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من أمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. ما ذويت سَيِّدُ الله وسنة سيرك إمام بخاري رحمه الله وقال ابن عمر رضي الله عنهما وقال அப்துல்லா அப்துல்லா உபை என்ற முனாசிப் இறந்த பொழுது அவருடைய மகனாக இருக்கக்கூடிய அப்துல்லா அப்துல்லா அவர் தூதரிடத்திலே வருகிறார் இவர் நபி தோழர் அல்லாவுடைய தூதரே உங்களுடைய சட்டையை நீங்கள் கொடுங்கள் என்னுடைய தந்தைக்கு நான் கஃனாக அணிவிக்கின்றேன் ஒரு முனாசப் மரணித்திருக்கிறார் அவருடைய மகன் அவர் அவர் அல்லாவுடைய தூதரிடத்திலே வந்து அல்லாவுடைய தூதருடைய சட்டையை கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலைகூர் செல்லம் ஃபதா ஹூ கம் யூசஹூ வ அமர ஹூ அதற்கு அல்லாவுடைய தூதர் தன்னுடைய சட்டையை கலட்டி கொடுத்து அதிலேயே கஃபினிடச் சொல்லுகிறார்கள் சுஃபான அல்லாஹ் கும்ம பாம யுசல் யாழை அதற்குப் பிறகு அல்லாவுடைய தூதர் அந்த அப்துல்லாஹிபனு உமை உபைக்கு தொழுகையை நடத்துவதற்காக தயாராகிறார்கள் பஹஹாத அமர் இபுனுல் ஹப்தாப பி தவு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டையை பிடித்து கேட்டார்கள் இருக்கும் பொழுது எப்படி நாம் தொழுகை நடத்த முடியும் இந்த அல்லாஹு அப்துல் இவருக்கு மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டாள் என்று கூறிவிட்டானே அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிவசல்ல சொன்னார்கள் ஆம் இவரை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் எழுபது முறை அல்லாவிடத்திலே மன்னிப்பை கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய வசனம் இருக்கிறது அதைவிட அதிகமாகவும் நான் மன்னிப்பை கேட்பேன் விடுங்கள் என்று தொழுகையை நடத்துகிறார்கள் அல்லாஹு ரபுலாலின்

முகமது ரசூல் சொல்லாஹ் வலகி வசல்லம் அவர்களாகிய நீங்கள் நிற்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் வசனத்தை இறக்குகிறான் இன்னும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம் அமர் அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதை உண்மைப்படுத்துவதற்காக தன்னுடைய வகையை உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய மக்களுக்கு பாடமாக அல்லாஹ் கொடுப்பான் என்றால் அமர் அவர்கள் அவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹுடத்திலே என்று அல்லாஹுடத்திலே என்ன அந்த மதிப்பிலே அல்லாஹ் அமர் அவர்களை பார்த்திருந்தால் அவர்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் உண்மைப்படுத்தி இருப்பான் இன்னும் சான்றுகளை கூறிக்கொண்டே இருக்கலாம் சிறப்புகள் இதுவெல்லாம் அமரை படைத்தவனே நீ பரிசுத்தமானவன்